வணக்கம். சிந்தனை செய்வதை பழக்கமாக்கி கொள்ள வேண்டும். நாம ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். என்னென்னா, ஒரு பெரிய ஞானி இருந்தார். அவருக்கு 4 சீடர்கள் இருந்தாங்க. இந்த முதலாம் அவன் எலும்புகளெல்லாம் சிதறி கட்டாயி அங்கங்கே கிடந்தா கூட எல்லாத்தையும் சேர்த்தி வச்சு ஒரு உருவம் கொடுக்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருந்தான். ரெண்டாம் அவன் அந்த எலும்புகளுக்குள்ளே இரத்தத்தை உருவாக்கி ரத்தம் உடல் முழுதும் பாய செய்கிற ஆற்றலை பெற்றான். மூணாம் அவன் அந்த உடலுக்கு நிறைய சதையும் கொடுத்து அதை ஒரு உருவமாக்கி அதை எழுந்து நிற்க செய்ய வைத்தான். நாலாம் அவன் அந்த உருவத்துக்கு உயிர் கொடுத்தான். இப்படி 4 பேரும் 4 விதமான ஆற்றலை ரொம்ப அழகாக அந்த ஞானியிடமிருந்து கற்றுட்டாங்க. அப்படி ஞானி சரி சீடர்கள் நீங்கள்லாம் என்னுடைய பாடமெல்லாம் முடிஞ்சிருச்சு, நீங்கள் போகலான்னு சொன்னோன்னே 4 பேரும் ரொம்ப உல்லாசமாக காட்டு வழியாக வராங்க. வரும்போது ஒரு சிங்கத்தினுடைய எலும்புகளை பார்த்தாங்க. சிங்கத்தை பார்க்கல, சிங்கத்தினுடைய எலும்புகள் அங்கங்கே சிதறி கிடந்தது. இவங்க 4 பேரும் காட்டுல வரும்பொழுது இந்த 4 பேரும் சொல்றாங்க, நம்ம இத்தனை நாள் படித்தோம் இல்லையா, அது சரியா இருக்குமா அப்படின்னு பார்க்கலாமே, நம்மளுடைய ஆற்றல் சரியா செயல்படுதான்னு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு பரீட்சை மாதிரி வச்சுட்டு அவங்க என்ன செய்யறாங்க, சரி நீ இத்தனை நாள் படிச்சா இல்லை இந்த எலும்புகளெல்லாம் சேர்த்தி வை அப்படிங்கிறான். அந்த முதலாம் அவன் எலும்புகள்லாம் சேர்த்தி சிங்கத்துடைய உருவாக்கினான். ரெண்டாமவன் அந்த சிங்கத்துக்கு நிறைய உடல் பூரா ரத்தம் பரவ செய்தான். மூணாம் அவன் சதையெல்லாம் பண்ணி அந்த சிங்கத்தோடைய உருவத்தை கரெக்ட் பண்ணான். நாலாம் அவன் சிங்கத்துக்கு உயிர் கொடுத்தான். இந்த 4 பேரும் 4 வேலை செய்து சந்தோஷமா திரும்பி பார்க்கறக்குள்ள இந்த சிங்கம் உயிர் வந்துருச்சுல்ல, அது 4 பேர் மேலே பாஞ்சு 4 பேரையும் கடிச்சு கொதறி 4 பேரையும் கொன்று விட்டது. 4 பேரும் உயிர் போயிடுச்சு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன படிக்கலாம், என்ன பழகிக்கலாம்னா அறிவு ஆற்றல். அந்த ஞானி சொல்றாரு, அறிவு மட்டும் இருந்தா போறாது, ஆற்றலும் வேணும். ஆனா இந்த அறிவு ஆற்றலுக்கு தகுந்தா போல நம்ம என்னென்ன படிச்சோம் என்னென்ன பழகினோங்கிறத புரிஞ்சுட்டு எந்தெந்த நேரத்துல உபயோகப்படுத்தணுமோ அப்ப மட்டும்தான் அது உபயோகப்படும். இதை தான் அறிவாற்றல் அப்படின்னு பெரியவர்கள் சொல்றாங்க. ராம் ராம்.